ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறீங்க. So kindly subscribe. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் வீடியோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்களோட வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னென்னா Overthinking பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்ம நிறைய யோசிச்சுட்டே இருக்கோங்க. நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளார வந்துகிட்டே இருக்குது. நமக்கு நடந்த பல விஷயங்கள் ஏன் இப்படி நடந்தது, கெட்ட விஷயங்கள்னால நம்ம அதை நினச்சி நினச்சி நம்மளோட நல்ல விஷயம் என்ன நடக்க போகிறதோ அதை பற்றியே நம்ம திங்க் பண்ணாமல் நடந்ததை பற்றியே நினச்சி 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 நம்ம நிறைய கோல்டன் டைம் வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம ஒரு டார்கெட் ரீச் பண்ணணும் அப்படின்னா அந்த அதில் ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் அதை வந்து நம்ம திங்க் பண்ணியே நம்ம அதை வேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ இந்த ஓவர் திங்கிங்கை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணுறது, நம்மளுடைய மனக்குழப்பத்தை தெளிவுபடுத்தணும். அதுக்கு வந்து மன நிறைவு வேணும். மன நிறைவு வந்து mindfullness. எப்படி மைண்ட்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்னா, நமக்கு நிறைவான வாழ்க்கை இருக்குது, நம்ம எல்லாத்துலேயுமே ஃபுல்ஃபில்டாக இருக்கோம். இன்றைக்கி நான் ஒன்றுமே செய்யலை அப்படின்னாலும் இன்றைக்கி நான் வந்து திங்க் பண்ணாமல், Overthinking பண்ணாமல் ஒரு பாட்டு கேட்டேன், நல்லா குக் பண்ணேன், நல்லா செடியை வளர்த்தேன், ஒரு இடத்துக்கு நான் வண்டி எடுத்துகிட்டு போனேன், நாலு பேர்கிட்ட நல்லா சிரித்து பேசினேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு mindfullness கொடுக்கும், மன நிறைவை கொடுக்கும். இது வந்து லாங் டேர்மில் நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுருக்கோங்க. என்னென்ன க்ரைட்டீரியா ஓவர் திங்கிங்லேயும் மைண்ட்ஃபுல்னஸில் இருக்குது, அதாவது மனக்குழப்பத்திலிருந்து நம்ம மன நிறைவுக்கு எப்படி மாறணும், எப்படி நம்ம ஒவ்வொரு திங்கிங்க்கும் மைண்ட்ஃபுல்னஸை கொண்டு வர்றதுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Kindly follow my channel. Thank you.